ஓம் சக்தி.
கூட்டமாக சேர்ந்து கொண்டு சொன்னால், 200 பேர் சேர்ந்து கொண்டு சொன்னால் கெட்டதையும் நல்லதாக ஏற்றுக்கொள்கிறார்கள். நல்லது ஒன்றை இரண்டு பேர் எடுத்துச் சொன்னால் அதை எவரும் கேட்பது இல்லை. கூட்டமாக சேர்ந்து கொண்டு சொல்கிற கெட்டது எடுபடுகிறது. அந்த காலத்தில் தவறுகள் என கருதப்பட்டவை இந்த காலத்தில் சரி என்று ஆகிவிட்டன. அன்னையின் அருள்வாக்கு.
அருள் வாக்கு என்ற பாத்திரம். என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.